ஸோ கேஸ், இன்றைக்கி வந்து ரோப்ளாக்ஸில் வந்து பழனி டெம்பிள் தான் வந்து வந்திருக்கோம். ஸோ ஓகே, ரோப்ளாக்ஸில் வந்து இப்படி ஒரு மோடு வந்திருக்கு பழனி டெம்பிள்னு. ஓகே, வந்து போகலாம். ஓகே, தான் முருகன் போட்டிருக்காங்க முருகன் கோயிலில். ஓகே, எங்கே பாருங்கள் பாலிமர் நியூஸ்லாம் இருக்குது. ஓகே, அதில் எழுதியிருக்கிறதே படிக்க முடியல. ஸோ ஓகே, இப்போதைக்கு வந்து போகலாம். ஓகே, கோயில் பார்க்குறதுக்கு வந்து வேறு லெவலில் இருக்குது. Welcome to Palani மலைன்னு வந்து போட்டிருக்கு. ஓகே, இப்போதைக்கு வந்து நம்ம போகலாம். ஓகே, இங்கே வந்து விநாயகர் கோயில் இருக்குது. ஸோ இங்கே இங்கே பாருங்கள் மோசிகன்னு. ஸோ விநாயகர் கோயில் இருக்குது. ஸோ வந்து பூவை வந்து எடுத்து போடுவோம். ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து கற்பூரம். ஸோ அப்புறம் தூப்பம்னு என்னமோ இருக்குது, தூப்பம். ஓகே, இதை வந்து அப்படியே காமிக்குவோம் சும்மா அப்படியே பூஜை போடுற மாதிரி. ஓகே, புகையாக வருது. ஓகே, வந்து இங்கே வந்து நம்ம துணியை வந்து மாற்றிக்குவோம். ஓகே, வேட்டி சட்டை. ஓகே, என்ன கலர் மாட்டலாம்? ஓகே, ப்ளூ கலர் வந்து மாட்டியாச்சு. ஸோ இப்படி தான் மாற்றணும் போல இருக்குது. ஓகே, இப்போதைக்கு நம்ம வந்து ஃபுல்லாக போகலாம் கோயிலுக்குள்ளே. ஓகே, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த கோயிலுக்குள்ளே இந்த கேமில் பார்த்தீங்கன்னா நான் வந்து உள்ளார ஏற்கனவே வந்து வந்துட்டேன். ஆனால் ஸ்டக் ஆனிச்சு நிறையா தாட்டி உள்ளார வரும்போது. ஸோ இது மாதிரி லேக் ஆனுது. ஸோ மறுபடியும் லேக் ஆகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து கருப்பசாமி கோயில்னு நினைக்கிறேன். ஓகே, இது வந்து இங்கே இருக்குது. ஓகே, ரொம்ப லேக் ஆகுது இந்த கேமு. ஸோ ஓகே, அதுக்கப்புறம் வந்து வந்தாச்சு. ஸோ ஓகே, இப்போதைக்கு வந்து மேலே போவோம். ஓகே, என்ன லேக் ஆகுது? ஓகே, இங்கே என்னமோ இருக்குது, என்னன்னு தெரில. ஓகே, வந்து மேலே போவோம். ஓகே, ரொம்ப லேக் ஆகுது பாருங்கள், எப்படி லேக் ஆகுதுன்னு பாருங்க. ஸோ ஓகே, இப்போதைக்கு வந்து போகலாம். ஸோ உள்ளார போகலாம். அங்கே பாருங்க, நேராக வரிசையாக குதிரை நிற்கிது. ஓகே, இதுதான் கோயில் போல் இருக்குது. ஓகே, யாராவது. ஓகே, நம்ம வந்து உள்ளார போகலாம் கோயிலுக்குள்ளே. ஓகே, வேகமாக போடா, இப்படி ஸ்டக் ஆகுது கேமு. ஓகே, ஒரு வழியாக வந்து வந்தாச்சு. ஸோ ஸோ இப்போதைக்கு வந்து வந்தாச்சு. இதான் வந்து கோயில். ஸோ இங்கே பாருங்கள், கோயில் கோலம்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஓகே, உள்ளார வந்து போகலாம். ஓகே, மேலே போக முடியாது போல இருக்குது. இங்கே வந்து லேக் ஆகல, வெளியே போனால் தான் லேக் ஆகுது. இங்கே பாருங்கள், எங்கெல்லாம் லேக் ஆகுது. ஓகே, போகலாம்.
ஓகே, இது என்ன கோயில்னு தெரில. ஓகே, இது என்ன, அது நந்தியா? ஓகே, நந்தி இல்லை, சிங்கம் நிற்கிது. ஓகே, இது வந்து அம்மன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆமாம், இது வந்து அம்மனோட சிலை. ஸோ ஓகே, இங்கே பாருங்கள் அம்மன் சிலை. ஸோ வேறு நிறைய இது இருக்குது. இங்கெல்லாம் முருகன் பேனர்லாம் அடித்து வச்சுருக்காங்க. ஓகே, இங்கே பாருங்கள் முருகனோட பேனர்லாம் இருக்குது. ஓகே, இங்கே சிவனும் பார்வதியும் உட்காந்துருக்காங்க. ஸோ இது யாருன்னு தெரில, பைரவர்னு நினைக்கிறேன். ஓகே, இது என்னன்னு தெரில. அப்புறம் இது யார்? இது வந்து முருகன். ஸோ இது வந்து மாரியம்மன் நினைக்கிறேன். ஸோ இதுவும் வந்து அம்மன் போல இருக்குது இங்கே இருக்க சிலையும். ஓகே, இதுவும் வந்து அம்மன் போல இருக்குது. ஓகே, பூஜை போடுவோம். ஓகே, சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாகணும்னு பூஜை போடுவோம். ஓகே, அப்புறம் வந்து பேஸ்மெண்ட் இருக்குது. ஓகே, எங்கே போவோம்? ஓகே, கீழே போகலாம் பேஸ்மெண்ட்டுக்கு எப்படி இருக்குன்னு. ஓகே, இங்கே வந்து சிவன் கோயில் இருக்குது. ஸோ ஓகே, இங்கே வந்து மியூசிக் வருது. ஸோ ஓகே, இது லேக் ஆகும்னால வந்து மியூசிக் வந்து போடல, சவுண்டு வந்து கம்மியாக வச்சாச்சு. ஸோ இங்கே வந்து சிவன் சிவன் இருக்குது, சிவன் சிலை. ஸோ இங்கே வந்துருக்கு. ஓகே, நம்ம வந்து அங்கிட்டு போவோம். ஸோ பேஸ்மெண்ட்டு தான். ஸோ ஃபுல்லாக அந்த பேஸ்மெண்ட்டாக இருக்குது. ஸோ இங்கே ஆனால் அவ்வளோக்கும் லேக் ஆகலை. ஓகே, கீழே போவோம் ஜம்ப் போட்டுக்கிட்டு. ஓகே, இந்த கீழே வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து கம்மிங் ஜோன் இருக்குது. இங்கே வந்து இன்னும் இருக்கும் போல இருக்குது. ஸோ ஓகே, இது வந்து ஸ்ரீ சித்தா போகர் சமாதின்னு இருக்குது. ஓகே, இது என்னன்னு தெரில. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு முருகன் ஃபோட்டோ வந்திருக்கு. கீழே ஒரு சிவலிங்கமும் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து என்னன்னு தெரில, இதான் அந்த இது போல் இருக்குது. ஸோ சமாதின்னு போட்டிருந்தது அர்த்தம் போல் இருக்குது. ஓகே, இங்கெல்லாம் வந்து என்னமோ எழுதியிருக்கு, போகர் என்னமோ போட்டிருக்கு. ஸோ வந்து தெரில. ஸோ ஓகே, நம்ம வந்து மேலே போவோம். ஓகே, வந்து மேலே போவோம். ஸோ ஓகே, இங்கே இதுதான் போகர் போல் இருக்குது.
ஸோ ஒரு வழியாக வந்து மேலே வந்தாச்சு. ஸோ ஓகே, அங்கிட்டலாம் போய் வந்து சுற்றி பார்த்துட்டு வருவோம் சும்மா. ஓகே, இங்கே ஒருத்தன் வந்திருக்கான். ஓகே, கடைக்காரன் போல இருக்குவேன். சண்முக சுவாமியா, சண்முக சுவாமியா. ஓகே, ஃபுல்லாக வந்து பேனர்லாம் அடித்து வச்சுருக்காங்க ஃபுல்லாக. ஸோ இங்கே பாருங்கள், பேனர்லாம் இருக்குது. ஓகே, நம்ம வந்து போகலாம். ஸோ இந்த வழியாக வந்தால் வந்து பிளாக் ஆக மாட்டேங்குது. ஸோ மறுபடியும் வந்து லேக் ஆகுது. ஓகே, இங்கே பாருங்கள். ஓகே, கதையாக அப்படியே இருக்கு, கதையாக இருக்குது ஃபுல்லாக. கதையை பேனர் மாதிரி இருக்குது. ஓகே, எங்கள் ஒருத்தன் வந்திருக்கான். அவன் பேர் வந்து சரவணனா. ஓகே, இதுக்குள்ளார வந்து போவோம். ஸோ இது வந்து மண்டபம் போல் இருக்குது. ஓகே, முருகான்னு போட்டிருக்கு. ஓகே, மண்டபம்லாம் இருக்குது இந்த கேமில். ஸோ வேறு என்ன இருக்குது? சாய்பாபா ஃபோட்டோ இருக்குது. எல்லா கிரகமும் வந்து சுற்றுது. பூமி, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சனிக்கோள் எல்லாமே சுற்றுது. ஸோ அங்கே வந்து ஸோ ஓகே, இங்கே வந்து என்னமோ எழுதியிருக்கு கதைலாம். ஸோ ஓகே, இது என்னன்னு தெரில, கதைலாம் எழுதியிருக்கு. ஸோ ஓகே, இது ஃபுல்லாக கதை தான் போல இருக்குது ஃபுல்லாக. ஸோ ஓகே, நம்ம வந்து வெளியே போவோம். ஸோ ஓகே, வந்து வெளியே போகலாம். அங்கே நின்னா வெளியே போயிடுவான். ஓகே, இது வந்து அமுத்துனோம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.